அன்பர்களுக்கு வணக்கம். மகாளய அமாவாசை அன்னைக்கு காகம் வடிவத்தில் வீடு தேடி வரும் நம்முடைய முன்னோர்கள், அவர்களுக்கு உணவிட மட்டும் மறந்துடவே மறந்துடாதீங்க. இது வரைக்கும் நம்ம சேனல் நீங்கள் சப்ஸ்கிரைப் பண்ணலைன்னா மறக்காமல் சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். டெம்பிள்ஸ் பிளேலிஸ்ட்டை கிளிக் பண்ணாலே உங்களுக்கு எல்லா வீடியோஸும் கிடச்சிரும். பித்ருக்களின் தோஷம் சாபம் நீங்கும் திருத்தலங்களை பதிவு போட்டிருக்கோம். டிஸ்கிரிப்ஷன் பாக்ஸில் லிங்க் கொடுக்குறேன், செக் பண்ணிக்கோங்க. முன்னோர்களுக்கு நாம் கொடுக்கும் தர்ப்பணங்கள் சிராத்தங்கள் மூலம் பித்ருக்களுக்கு கூடுதல் பலமும் ஆத்ம சக்தியும் கிடைக்கிறது. இந்த சக்தியை பெறும் பித்ருக்கள் அவற்றை இறைவனின் பாதங்களில் சமர்ப்பிப்பதாக ஐதீகம். நாம் செய்யும் பித்ரு தர்ப்பணங்கள் சிராத்தங்கள் நம்முடைய முன்னோர்களுக்கு மட்டுமின்றி நாம் வணக்கும் தெய்வத்தையும் சென்று அடைகிறது. எனவேதான் மகாளய அமாவாசை மற்ற எல்லா அமாவாசை நாட்களையும் விட உயர்ந்ததாக கருதப்படுகிறது. மகாளய அமாவாசை கடைபிடிக்கும் இன்றைய தினத்தில் மறைந்த முன்னோர்களை மகிழ்விக்க நாம் என்னென்ன செய்யலான்றது தான் நம்ம இந்த பதிவில் பார்க்க போகிறோம். ஒவ்வொரு அமாவாசை அன்றும் நாம் கொடுக்கும் தர்ப்பணங்கள் யமதர்மராஜாவின் கைகளுக்கு சென்று அவர் நம் முன்னோர்களை அழைத்து அவர்களிடம் ஒப்படைப்பாராம். மகாலயபட்சம் ஆரம்பிக்கும் நாளன்று நம்முடைய முன்னோர்களை அவரவர் விருப்பமான இடத்திற்கு சென்று வரும்படி அனுமதிப்பாராம். நம் முன்னோர்களுக்கு விருப்பமான இடம் நம் இல்லம்தான். எனவே அவர்கள் மகாலயபட்சம் 15 நாட்களும் முன்னோர்கள் நம் இல்லத்தில் வந்திருப்பதாக ஐதீகம். இந்த 15 நாட்களும் நம் வசிப்பிடத்தை சுத்தமாக வைத்திருந்து நம் முன்னோர்களை வணங்கி வந்தால் நம் வாழ்க்கை விருத்தி அடைவது நிச்சயம் உறுதிங்க. இந்த 15 நாள் செய்ய முடியாதவங்க கூட மகாளய அமாவாசை அன்னைக்கு வீட்டை சுத்தமாக வச்சு நம்ம முன்னோர்களோட தர்ப்பணம் நிச்சயம் செய்யணுங்க. மகாளய அமாவாசை அன்று புனித தீர்த்தங்களுக்கு சென்று புனித நீராடி நம் முன்னோர்களின் ஆத்மா சாந்திக்காக பிரார்த்தனை செய்து வர வேண்டும் என்பதற்காகவே பல பேர் வேதாரண்யம், ராமேஸ்வரம், கன்னியாகுமரி, திருச்சியில் உள்ள அம்மா மண்டபம் உள்ளிட்ட பல புண்ணிய தலங்களுக்கு ஏராளமானோர் சென்று வழிபட்டு வருவார்கள். புனித நீராடி திதி கொடுத்து முன்னோர்களை வணங்கி பின்னர் தானம் கொடுத்திட வேணும். இந்த காலத்தில் தானம் கொடுக்கறது நமக்கு ரொம்ப பலனை கொடுக்குங்க. நமது மூதாதையர்கள் முன்னோர்களை மறக்கக்கூடாது. தாத்தா, கொள்ளு தாத்தா, எள்ளு தாத்தா, பாட்டன் பூட்டன் என பல தலைமுறையினரை பெயரை நினைவில் வைத்து நாம் தர்ப்பணம் செய்தல் வேண்டும். அரிசி, பருப்பு, காய்கறிகள், குறிப்பாக வாழைக்காய், வஸ்திரங்கள், குடை, காலணி உள்ளிட்ட பல பொருட்களை சக்திக்கு ஏற்ப நாம் தானம் கொடுத்தல் வேண்டும். நம்ம சக்திக்கு என்ன முடியுமோ நம்ம நிச்சயம் தானம் கொடுக்கணுங்க. தானம் கொடுக்கறத மட்டும் நம்ம மறக்கவே கூடாது. வருங்கால சந்ததியினருக்கு முன்னோர்களுக்கு தர்ப்பணம் கொடுப்பதினால் ஏற்படும் நன்மைகளையும் நம்ம சொல்லித்தரணுங்க.
திதி தர்ப்பணம் கொடுக்கறது எவ்வளோ முக்கிய வாய்ந்ததுன்றதை நமக்கு பின்னாடி வரும் சந்ததியினருக்கு நம்ம நிச்சயம் அதை சொல்லி கொடுத்தே ஆகணும். பல பேர் அதை சொல்லி கொடுக்கறதில்ல, பல பேருக்கு அது தெரியறதும் இல்லை. முன்னோர்களின் ஆசி கிடைக்காததுனால சுபகாரிய தடைகள் எவ்வளோ குடும்பத்தில் நடக்குதுன்றது அவங்களுக்கு தெரியறதில்ல. நம்முடைய முன்னோர்களுக்கு நாம் செய்ய வேண்டிய கடமைகளை சரிவர செஞ்சால் மட்டும்தான் அவங்களோட முழுமையான ஆசி நமக்கு பெற்று குடும்ப ஐஸ்வர்யம், சுபகாரிய தடைகள் எதுவுமே இல்லாமல் நம்ம வாழ்க்கை வளமாகுங்க. தர்ப்பணம் யார் யாருக்கெல்லாம் தரலான்னு சொல்கிறேன். தந்தை, தாத்தா, கொள்ளு தாத்தா, தாய் வழி தாத்தா, கொள்ளு தாத்தா, தந்தை வழி பாட்டி, கொள்ளுப்பாட்டி, தாய் வழி பாட்டி, கொள்ளுப்பாட்டி ஆகியோருக்கு திதி கொடுக்கலாம். அதே போல் இறந்து போன அப்பா, அப்பாவின் சகோதரர்கள், சகோதரிகள், அவர்களது கணவர், இறந்து போன குரு, எஜமானர், நண்பர்களுக்கு கூட திதி கொடுக்கலாங்க. இப்போ படையல் போடுறதை பற்றி சொல்கிறேன். மகாளய அமாவாசை தினத்தில் நம் முன்னோர்களுக்கு பிடித்தமான சைவ உணவுகளை படைத்து அவர்களை மகிழ்வித்து அவர்களின் ஆசிகளை பெறுவதற்காக அமைகிறது. படைத்த உணவின் சிறு பகுதியை ஜீவராசிகளுக்கு, பறவைகளுக்கு, விலங்குகளுக்கு உணவாக கொடுப்பது மிகுந்த நன்மையை நமக்கு அளிக்கும். அதே போல் நம்முடைய உறவினர்களோட பகிர்ந்து உண்பது மகாளய அமாவாசையின் மிக சிறந்த சிறப்பு. இந்த நாளில் நம் முன்னோர்களுக்கு கொடுக்கும் தர்ப்பணம் மூலம் நமது 3 தலைமுறைக்கும் ஆசி நமக்கு கிடைக்குங்க. தர்ப்பணம் நம்ம கொடுக்காம இருக்கவே கூடாது. சுபகாரிய தடை, குடும்ப ஐஸ்வர்யத்தில் ஏதாவது தடைகள், செல்வ செழிப்பு, வியாபார நஷ்டம், இந்த மாதிரிலாம் எதுவுமே நம்ம குடும்பத்தில் நடக்கக்கூடாதுன்னா நிச்சயம் நம்ம முன்னோர்களுக்கு செய்ய வேண்டிய கடமைகளை நம்ம செய்யணுங்க. பித்ரு காரியங்கள் தரும் நன்மைகளை பற்றி நான் சொல்கிறேன். மகாளய அமாவாசை தினத்தில் எறும்பு, பசு, காகம், பூனை, நாய் அவர்களுக்கு உணவளித்து அவர்களின் வயிற்றை நிறைத்தால் கடவுளின் ஆசியும் முன்னோர்களின் ஆசியும் நமக்கு கிடைக்கும். முறைப்படி செய்ய முடியாதவங்க அரிசி, வாழைக்காய், தட்சணை போன்றவற்றை கொடுத்தாவது பித்ருக்களை மகாலயபட்சத்தில் திருப்தி செய்தல் வேண்டும். சிறுக செய்தாலும் பித்ரு காரியங்களை மனபூர்வமாக செய்தல் வேண்டும் என்கிறது சாஸ்திரங்கள். நம்ம பித்ரு கடமைகளை மட்டும் எப்பயுமே நம்ம செய்யாமல் விடவே கூடாதுங்க. நம்ம முன்னோர்களுக்கு தர்ப்பணம்லாம் எப்பப்போ செய்யணும்னு நான் சொல்கிறேன். முன்னோர்கள் இறந்த தேதி, மகாளய அமாவாசை, ஆடி அமாவாசை, தை அமாவாசை ஆகிய அமாவாசை வழிபாட்டில் காகத்திற்கு முக்கியத்துவம் நம்ம கொடுக்கணும். அன்று காகத்திற்கு சாதம் வைத்து அது சாப்பிட்ட பின்னரே வீட்டில் உள்ளவர்கள் அனைவரும் உணவருந்தும் பழக்கமும் நடைமுறையில் இருந்து கொண்டே தான் இருக்குது. காகத்திற்கு தினமும் காலையில் சாதம் வைக்கும்போது நிஜமாகவே பித்ருக்களின் ஆசி நமக்கு முழுமையாக கிடைக்கிறது. முன்னோர்கள் திதி கொடுப்பதன் மூலம் செய்வினை கோளாறுகள் நம் வீட்டின் பக்கமே எட்டி பார்க்கவே பார்க்காதுங்க. அதே போல் தீராத கடன் தொல்லை இருந்தாலும் அத்தனையும் தீர்ந்து போகும்.
யமனும் சனியும் சகோதரர்கள் ஆவார்கள். அதனால் காகத்திற்கு உணவிடுவதால் இருவரும் ஒரே சமயத்தில் திருப்தி அடைவார்களாம். அமாவாசை அன்று காகத்திற்கு உணவளிப்பதன் மூலம் சனி பகவானை நாம் திருப்தி அடைய செய்யலாம். மகாலயபட்ச காலத்தில் விரதம் இருந்தவர்கள் அனைவரும் அமாவாசை தினமான நாளைய தினம் வீட்டில் உணவு சமைத்து முன்னோர்களுக்கு படையலிட்டு காகத்திற்கு வைத்துவிட்டு அனைவரும் சாப்பிடுவது நல்லது. சனீஸ்வர பகவானின் வாகனமான காகம் யமலோகத்தின் வாசலில் இருக்கும் என்று யமனின் தூதுவனாக காகத்திற்கு சாதம் வைத்தால் நமது முன்னோர்கள் அமைதி அடைந்து நமக்கு ஆசி வழங்குவார்கள் என்று சாஸ்திரங்கள் கூறுகின்றது. புரட்டாசி மாதம் யமனின் கோரப்பற்கள் வெளியே தெரியும் மாதமாக இருப்பதால் புரட்டாசி அமாவாசை அன்று பிதுர் பூஜை செய்தால் முன்னோர்களின் ஆசி கிடைப்பதுடன் யமனுக்கும் மகிழ்ச்சி ஏற்படும். இறுதி காலத்தில் யமபயம் இருக்காது என புராணங்கள் கூறுகின்றது. மகாளய அமாவாசை நாட்களில் புனித நீர்நிலைக்கு செல்ல முடியாதவர்கள் தங்கள் இல்லத்திலேயே பித்ரு தர்ப்பணம் செய்ய சொல்லி பலன் பெறலாம். அன்னதானம், உடைதானம், பசுதானம் ஆகியவை மிகவும் போற்றப்படுகின்றன. இதில் உங்களுக்கு எந்த தானம் செய்ய முடியுமோ அந்த தானத்தை நீங்கள் செய்து நம் முன்னோர்களின் ஆசையை முழுமையாக பெறலாம். ஆனால் முன்னோர்களுக்கு தர்ப்பணம் செய்கிறத மட்டும் நம்ம மறக்கவே கூடாது. அதே போல் அன்னைக்கு காகத்திற்கு உணவளிக்கவும் நம்ம மறக்கவே கூடாது. முன்னோர்களுக்கு வீட்டில் படையலிட்டு அவங்களுக்கு பிடிச்ச சைவ சாப்பாடெல்லாம் செஞ்சு நம்ம படையலிட்டு காகத்திற்கு உணவளித்து விட்டு தான் நம்ம சாப்பிட்ணுங்க. இதனால் நம்ம குடும்பத்தில் தடைப்பட்ட காரியங்கள், தடைப்பட்ட சுபகாரியங்கள் அனைத்தும் நல்லபடியாக நடக்கும். தொழில் நஷ்டம், வியாபார நஷ்டம், குடும்ப ஐஸ்வர்யம், மன நிம்மதி, சந்தோஷம், நோயற்ற வாழ்வு அனைத்துக்கும் நம் முன்னோர்களோட ஆசி நமக்கு நிச்சயம் முக்கியங்க. நமக்கு எத்தனை கடமை இருந்தாலும் நம்மளோட முன்னோர்களுக்கு நாம் செய்யும் கடமைகள் மிகவும் முக்கியங்க. நம்ம முன்னோர்களின் ஆசி நமக்கு இருந்தால் மட்டும்தான் நம்ம வாழ்க்கை ரொம்ப சீராக சிறப்பாக அமையுங்க. அவங்க நம்மளை அன்றைய தினம் ரொம்ப தேடுவாங்க. நாம் நம்ம முன்னோர்களுக்கு செய்ய வேண்டிய கடமையை முழுமையாக செஞ்சோன்னா அவங்க மனசு திருப்தி அடைஞ்சி நமக்கு மனசார வாழ்த்துவாங்க. நம்ம குடும்பத்துலேயும் எந்த ஒரு காரியமும் தடைபடாது, குடும்ப ஐஸ்வர்யம் பெருகும். அனைவரும் முன்னோர்களோட ஆசி பெற என்னோட மனமார்ந்த வாழ்த்துக்கள். நீங்கள் இது வரைக்கும் நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணலைன்னா மறக்காமல் சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள், சப்போர்ட் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள், லைக் பண்ணுங்கள், கமெண்ட் பண்ணுங்கள். பிற உயிர்களையும் தம் உயிர் போல் நேசிப்போம். அனைவரிடத்திலும் அன்போடு இருப்போம், நம்பிக்கையோடு செயல்படுவோம். நன்றி, வணக்கம்.